ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. And இன்னைக்கு என்னோட முகத்தில் சிரிப்பாக இருக்கும். என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து தாலி செயின் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஜிஆர்டி வந்து போகிறோம். ஸோ நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, இப்போ இருக்க தாலி செயினை விட ஒரு ஒரு கிராம் இல்லை அப்படின்னா ஒரு அரை பவுனாவது எக்ஸ்ட்ரா போட்டு எடுங்க, ஆனால் வந்து அதே இதில் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எப்போவுமே தாலி செயின் எடுக்கும்போது கொஞ்சம் அதிகம், இப்போ இருக்க அதான் இருக்கிறத விட அதிகமாக எடுங்க அப்படின்னாங்க. ஸோ அதான் போய் வாங்குறோமோ இல்லையோ, ஃபஸ்ட்டு வந்து போய் பார்த்து அந்த கலெக்ஷன் நல்லா இருந்தால் அதுக்கப்புறம் வந்து டிசைட் பண்ணலாம். என்ன அதாவது ஒரு எத்தனை பவுனில் வாங்கலாம். இப்போ வந்து 3 பவுன் போட்டிருந்தேன். ஸோ அடுத்து 3.5 இல்லை 5 ஒத்தப்படையில் தானே வாங்கணும், எப்படி வாங்கலாம் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு போக போகிறோம். அண்ட் நான் இன்னைக்கு வியர் பண்ணக்கூடிய சாரீ பார்த்தீங்க அப்படின்னா என்னோட ஃபேவரட்டான ஒரு சாரீங்க, நிக்கி கல்ராணி இன்ஸ்பயர் சாரின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு சாரீ. நல்ல ஒரு க்ரீன் வித் பர்பிள் மாதிரி ஒரு ஷேடு, ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சாரீ ரொம்ப பிடிக்கும். அண்ட் இதுக்கு ப்ளவுஸ் செம்ம அழகாக இருக்கும், செம்ம கிராண்டாக. ஸோ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து ஃபுல்லாக மிஷின் எம்ப்ராய்டரி வந்து பண்ணியிருந்தேன். கட் ஒர்க் டிசைனில் ரொம்ப சூப்பராக வந்து இருந்துச்சு. ஸோ நல்லா இருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். வியர் பண்ணிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். 7 பவுன் ஓகேவா? இல்லை 9 பவுனா?
7 பவுன் எடுத்துக்கலாம். 7 பவுனா? அதுக்கே காசு வேணும் ஃபர்ஸ்ட்.
இதெல்லாம் 7 இது மாதிரி தான் வாங்கி வச்சு அது நல்லா மொத்தமாக இருக்கும்.
கண்ணு கண்ணு பாரு, கண்ணு கண்ணு.
ஃபஸ்ட்டு இங்கேருந்து போகும்போது மாமா இப்போ 3 பவுன் போட்டிருக்கேன், அதை விட ஒரு 2 பவுன் எக்ஸ்ட்ரா போட்டு 5 பவுனில் எடுத்து கொடு மாமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து போனேன். ஆனால் அங்கே போய் கலெக்ஷன்லாம் பார்த்தோன்னா 7 பவுன் எடுத்துக்கலாமா இல்லை 9 பவுன் எடுத்துக்கலாமா அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 7 விட கொஞ்சம் அதிகம், அந்த மாதிரி வந்து 7 பவுனு 7.25 அந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கரெக்டாக 7 இருக்காது அக்யூரேட்டாக அப்படின்னாங்க. மாமா இது 8 பவுனா 7 பவுன்? இது 7 பவுனா?
நீ 7 பவுன் தானே கேட்ட? ம்,
ஆமா, நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
இது நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. இது ஸ்ட்ராங்கா இருக்குமான்னு சொல்லுங்க. அப்புறம்
சோக்கர் ப்ரைஸா இருக்கும் சார்.
சூப்பரா இருக்கு.
அண்ட் நான் போட்டிருந்த அந்த உருண்டை உருண்டையாக இருக்கும்ல பால் பாலாக, அதே மாதிரி பேட்டர்ன். பட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11 பவுனு. ஆனால் வந்து நான் போட்டிருந்தது கொஞ்சம் மெலிசான ஒரு மாதிரியான ஒரு அது முறுக்கு. இது நல்ல ஒரு அழகான முறுக்காக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கழுத்துக்கும் நல்லா நிறைவாக இருந்துச்சு. ஆனால் 11 பவுன்லாம் போடுற அளவுக்கு நமக்கு வந்து பட்ஜெட்டில் அப்படின்ட்டு. ஸோ இது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அதாவது என் தங்கச்சிங்கெல்லாம் சேர்ந்து 3 பேரும் இதே மாதிரி ஒரே மாதிரி வந்து தாலிச்செயின் வந்து போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி முறுக்கு டைப்பில் தான் வந்து போடணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை. ஸோ அந்த மாதிரி வந்து முறுக்கு டைப் எவ்வளோ என்னன்னு சொல்லிட்டு ரேட்டு பார்த்துட்டு என் கழுத்துக்கும் போட்டு பார்த்தேன். மாமா சொன்னார், உன்னோட ஃபேஸுக்கு எப்பவும் நல்லா மொத்தமாக பெருசாக போட்டால் தான் மூணு அழகாக இருக்கும், இது நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னார்.
என்ன பண்ற?
ஸோ கடைக்கு போயிட்டு வர வழியில் பசிச்சிச்சு. ஸோ அதனால் வந்து ஜூஸ் குடிச்சிட்டு பிரெட் ஆம்லேட் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வந்து வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு ஷாப் இருக்கும். அங்கேருந்து வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள ஷாப்பில் தான் வந்து சாப்பிட்டோம். ஏன்னா இங்கே வந்து கொஞ்சம் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி பிரெட் ஆம்லேட் வந்து இருக்கும். ஜூஸ் வந்து pomegranate juice, lemon juice, bread omelette எல்லாம் வாங்கி சாப்பிட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன், நாங்கள் வந்து எப்படி பண்ணோம் என்ன பண்ணோம் அப்படின்றதெல்லாம் உங்கள் வீட்டில் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ வீட்டுக்கு வந்து வந்தாச்சு, நல்லபடியாக ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக வந்து நகை வந்து பார்த்தோம், எப்படி இருந்துச்சு அப்படின்னா இப்போ வந்து ரேட்டு வந்து கம்மியாயிருச்சுல. நாங்கள் வந்து நான் இப்போ ஒரு 5 டேஸ் பிஃபோர் பார்க்கும்போது 6870 ரூபா, 780 ரூபா இருந்துச்சு. இப்போ வந்து 6400 ரூபா சம்திங் இருந்துச்சு. ஸோ அதனால் போய் வாங்கலாம் அப்படின்ற பிளானில் தான் போனேன். பட் நான் பிளான் பண்ணி போனது 5 பவுன் வாங்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் அங்கே போனேன் சீரியஸாக எனக்கு வந்து 5 பவுனை விட ஒரு வாங்குறது வாங்குறோம், ஒரு 7 பவுன் இல்லை 9 பவுன் அப்படின்னு வாங்கணும் அப்படின்னு ஆசை. சரி, அதனால சரி ஓகே, நம்ம வந்து ஒரு வருஷம் ஒரு டைம் தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், பொறுமையாக இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம், பொறுமையாக பார்த்து வாங்கிக்கலாம். 5 பவுனில் பார்த்தேன், பார்க்க நல்லா பார்வையாக இருந்துச்சு. நான் அப்படி பார்வையாக ஆசைப்பட்டு தான் பழைய செயின் வாங்கியிருந்தேன். ஸோ அது ஆனால் பார்க்க வந்து 6 பவுன் மாதிரி இருக்குது பழைய செயின், ஆனால் 3 பவுன் தான். பட் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இதாயிடுச்சு, விட்டுருச்சுல்ல. ஸோ அதனால வந்து இந்த வாட்டி வந்து மெலிசாக இருந்தாலும் நல்லா வந்து மொத்த, அதாவது எப்படி சொல்கிறது, உறுதியாக வாங்கணும் அந்த மாதிரி வந்து பிளான் பண்ணேன். ஸோ கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுட்டு வாங்குறது வாங்குறோம், கொஞ்சம் பவுன் அதிகமாக போட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஆனால் விட மனசே இல்லை. அந்த லாஸ்ட்டாக போட்ட அந்த முறுக்கு செயின் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பால்லாம் எதுவுமே இல்லை, நார்மல் முறுக்கு செயின் தான். பட் அது போட்டோன்னே கழுத்து அப்படியே மாமா சொன்னார், நீ சொர்ணாக்க மாதிரியே இருக்கடி அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட இருந்தார். பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அந்த செயின். மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. மாமா சொன்னார், மிஸ்லாம் பண்ணல, நீ வந்து பொறுமையாக வந்து நம்ம வந்து காசு சேர்த்து வைப்போம், கொஞ்சம் கொஞ்சமாக சேவிங்ஸ் பண்ணுவோம், பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லபடியாக வாங்கிக்கலாம். ஏன்னா வந்து ஒன் டைம் தான் வந்து வாங்குவோம், வாங்கும்போது நல்லா உறுதியாக சூப்பராக வாங்கிக்கலாம். இதுக்கு முன்னாடி எங்களுக்கு யாரும் சொல்லலைல்ல, இப்படிலாம் வந்து இத்தனை பவுன் வாங்கணும், அப்போ தான் வந்து பிஞ்சு போகும், இந்த மாடல் தான் வாங்கணும், இந்த மாடல் வாங்கக்கூடாது அப்படிலாம் சொல்லலை பெரியவங்களாம் எங்களுக்கு. ஸோ இதான் எக்ஸ்பீரியன்ஸை நாங்களே தான் வந்து கற்றுக்க முடியும். அதனால வந்து நம்ம வந்து கொஞ்சம் காசு சேர்த்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அண்ட் இப்போ வந்து ஏதோ பவுன் ரேட்டு கம்மியாக வந்துனாங்க. ஸோ இன்னுமே நல்லா வந்து கம்மியாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.